Click to hit. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மல்யுத்த தாயே, என்னை மன்னித்து விடு. என்னிடம் உள்ள நம்பிக்கையெல்லாம் உடைந்து விட்டது. இனிமேல் போராட சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உலக மல்யுத்தத்தில், ஒலிம்பிக்கில் உலக மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற வீராங்கனை Vinesh Phogat அறிவிச்சிருக்காங்க. தன்னோட ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது உலக மல்யுத்தத்தில் இறுதிப் போட்டிக்கு முதன்முறையாக தகுதி பெற்ற Vinesh Phogat தங்கம் வெல்வார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டார். ஆனால் 100 கிராம் எடை கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிக்கு முன்னாடி நடக்கப்பட்ட வெயிட் டெஸ்ட்டில் 100 கிராம் கூடுதலாக இருந்ததுனால அவரை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாக்களில் வந்து பேசப்படுது. விஜேந்தர் சிங், இவர் வந்து பாக்ஸிங்கில் வெண்கலம் வென்ற ஒரு வீரர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு அரசியல் சதி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி, இந்தியா வந்து உலக அளவில் பேர் பெற்று விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அரசியல் சதி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மல்யுத்தத்தில் பஜ்ரங் புனியா அப்படின்றவர் வெண்கலம் வென்றவர். அவரும் வந்து நீங்கள் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்காரு. இது எல்லாருமே வந்து Vinesh Phogatக்கு ஆதரவாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. Vinesh Phogat 100 கிராம் அதிகமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீக்கப்பட்டதுக்கு பின்னாடி வந்து அரசியல் எதுவும் இருக்கா, இல்லை உண்மையிலேயே வந்து ப்ராசஸ் வந்து கரெக்டாக தான் நடந்திருக்குதா அப்படின்றதுக்கான நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. இது மக்கள் யாருக்கும் புரியலை. ஸோ ஆனால் வந்து எல்லாமே கரெக்டாக தான் நடந்திருக்கு. அவங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு எடையை குறைக்க பார்த்தாங்க, ஆனால் முடியலை. அதனால நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நேற்று செய்திகள் வந்தது. இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே பார்க்கும்போது நான் வந்து ஓய்வை அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்டேருந்து வந்த ஒரு மெசேஜ் வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து பெரிய அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் சதி இருக்கிறதா சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. 53kg அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, 53 kgயில் தான் வந்து முதல்ல Vinesh Phogat வந்து போட்டி போட விரும்பியதாகவும், ஆனால் அவருக்கு வந்து அந்த பிரிவில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டதாகவும், அவருக்கு பதிலாக அன்டிம் பாங்கல் அப்படின்ற ஒரு பெண்ணுக்கு வழங்கப்பட்டது. அந்த பெண் வந்து 101 செகண்ட்லேயே 0க்கு 10 அப்படின்ற ஒரு ஸ்கோரில் வந்து லாஸ் ஆயிட்டாங்க. அதுவே Vinesh Phogat வந்து அதில் போட்டி போட்டிருந்தா அவங்க வந்து வின் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து இப்போ வந்து பரவிட்டு இருக்கு. 50 கிலோ பிரிவில் வாய்ப்பு கிடைத்தாலும் அதுலேயும் தன்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு முடிவெடுத்த Vinesh Phogat நம்பர் 1 வீராங்கனை. அதாவது வந்துட்டு இதுவரையும் சாம்பியன்ஸ் போட்டிகளில் வந்து அவர் தோத்ததே கிடையாது. உலக சாம்பியன்ஸ் போட்டிகளில் வந்து அவர் தோத்ததே கிடையாதுன்ற ஒரு வீராங்கனை பி சசாக்கி அவரையே வின் பண்ணி முதல்ல வந்து காலிறுதிக்கு வந்து தகுதி பெறுறாங்க. ஸோ அதெல்லாம் இருந்தாலும் அதையும் மீறி அவர் குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல் வரைக்கும் வந்து செமிஃபைனலையும் ஜெயிச்சு ஃபைனல் வரைக்கும் வந்துட்டார். நிச்சயம் ஏன்னா உலகின் நம்பர் 1 வீராங்கனையை வீழ்த்திட்டதுனால கண்டிப்பாக இவருக்கு வந்து பதக்கம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து டிஸ்குவாலிஃபை ஆகியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்து இவங்க ஃபைனல் குவாலிஃபை ஆனதுக்கு வந்து ட்வீட் போடலை, ஆனால் வந்து இவங்க டிஸ்குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் ஆறுதல் ட்வீட் மட்டும் போடுறாங்க. இதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாபோட முதல்வர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதை மாதிரி தான் வந்து எல்லாருமே அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூட வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு முடிவு கிடையாது, நீங்கள் எப்போவுமே வந்து இந்தியாவோட மங்கை தான் அப்படின்ற மாதிரி வந்து தன்னோட சமூக வலைத்தள பக்கத்தில் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இவங்க வந்து இப்போ Vinesh Phogat வந்து ஓய்வு அறிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து அவங்களோட ஆற்றாமையின் வெளிப்பாடா அப்படின்றது என்னன்னு தெரியல. ஏன்னா 2016, 2020 இந்த ரெண்டு ஒலிம்பிக்ஸ்லையும் வந்து அவங்க வந்து தோத்துட்டாங்க. மல்யுத்த சம்மேளன தலைவர் மீதான பாலியல் குற்றச்சாட்டு, அதை தொடர்ந்து நடந்த போராட்டங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி தன்னோட அந்த ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தை மீறி தன்னோட பயிற்சிகளை எல்லாம் செஞ்சு இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. இவங்க வந்து எங்கே ஜெயிச்சிட்டாங்கன்னா பின்னாடி வந்து எதுவும் வந்து வாழ்த்துற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நடந்த அரசியல் சதியா அப்படின்ற மாதிரியும் வந்து சோசியல் மீடியாவில் வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் அந்த அளவுக்கு அரசியல் சதி நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே இந்த மாதிரி பல வீரர்கள், அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே இந்த மாதிரி வீரர்கள் வந்து வெயிட் காரணமாக டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டதா சொல்லுது. ஆனால் இது 100 கிராம் அப்படின்ற போது தான் இந்த இடத்துல வந்து சந்தேகம் வந்து எழுது. இதில் நடந்த பிரச்சனைகளும் இதில் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து காட்டுது. Vinesh Phogatோட பெரியப்பா அவங்களோட 6 மகளையும் வந்து மல்யுத்தத்தில் தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண வச்சிருக்காங்க. காமன்வெல்த் கேம்ஸ்ல எல்லாம் வந்து மெடல்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் இந்தியா வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசி நான் மறுபடியும் வந்து மல்யுத்தத்தில் வந்து அவங்களை ஈடுபடுத்துவேன் அப்படின்ற மாதிரி அவங்க பெரியப்பா வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது நடக்குமா என்னன்ட்டு பார்ப்போம். இந்த மாதிரி வந்து நான் ஓய்வு பெறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது வந்து ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் ஒரு அவநம்பிக்கையை தந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு கிரிக்கெட்டில் ஒரு சச்சின், ஒரு யுவராஜ், ஒரு தோனி, ஒரு கோலி, ஒரு பும்ரா, இந்த மாதிரி வந்து பல வீரர்களை பார்த்து அவங்க மூலமாக இன்ஸ்பயர் ஆகி பல வீரர்கள் கிரிக்கெட்டை வந்து ஒரு கேரியராக, ஒரு ஸ்போர்ட்டிங் கேரியராக, ஒரு லைஃப் கேரியராக வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பல வீரர்கள் வளர்ந்துட்டு வர்றாங்க. அதனால தான் வந்து IPL, TNPL இந்த மாதிரி பல லீக்ஸ் வந்து உருவாகியிருக்கு. ஸோ ஒவ்வொரு லீக்ஸ்லையும் வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் போயிட்டு இருக்கிற வீரர்கள் வந்து ஸ்பாட் பண்ணி அவங்கள வந்து ஒரு கிரிக்கெட்டிங் கேரியருக்கு வந்து கொண்டு வராங்க. அந்த அளவுக்கு வந்து கிரிக்கெட் வந்து பிரபலமான வீரர்களால் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து இவங்க இந்த மாதிரி மல்யுத்த வீராங்கனைகள், அதே மாதிரி பாக்ஸிங் வீரர்கள், அதே மாதிரி ஈட்டி எறிதல் நீரஜ் சோப்ரா, இந்த மாதிரி வந்து கிராமத்துலேருந்து, நீரஜ் சோப்ராலாம் ஒரு கிராமத்துலேருந்து வந்த ஒரு வீரர். அவர்லாம் வந்து இப்போ நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறாரு. ஏன்னா போன ஒலிம்பிக்ல வந்து தங்கம் வாங்கியிருக்கிறாரு. இன்னைக்கு நடக்க போகிற ஃபைனல்லையும் அவர் தங்கம் வெல்வார் அப்படின்னு சொல்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வீராங்கனைக்கு ஒரு அரசாங்கம் கொடுக்குற சப்போர்ட் தான் அவங்கள வந்து வின் பண்ண வைக்கணும். அது எப்படியாவது சண்டை போட்டு இது வந்து, ஏன்னா கென்யால ஒரு வீரர் வந்து இன்னொரு வீரரை வந்து தடகளத்தில் ஓடும்போது வந்து பிடிச்சி இழுத்ததுனால அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து கென்ய அதிகாரிகள் வந்து அதை போய் பேசி அவங்க கிட்ட முறையிட்டு அந்த பதக்கத்தை வந்து திரும்பவும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி வந்து இந்த விஷயத்தில் எதுவும் பண்ண முடியல அப்படின்றது தெரியல. உண்மையிலேயே வந்து இதுதான் ரீசனா அப்படின்றதுமே வந்து பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வந்து அவநம்பிக்கைகள் பின்னாடி வர்ற வர தலைமுறைகளுக்கு எப்படி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும்? இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் வந்து எல்லாரும் வந்து ஒரு ஆர்வமாக எல்லாருமே கிரிக்கெட் நோக்கி ஓடாமல் மற்ற ஸ்போர்ட்ஸ்லேயும் வரணும்னா மற்ற ஸ்போர்ட்ஸில் இருக்கிற வீரர்கள் இந்த மாதிரி தங்க பதக்கங்கள், வெள்ளி பதக்கங்கள், இந்த மாதிரி சாம்பியன்ஷிப்லேயும் சரி ஒலிம்பிக்ஸ்லையும் சரி இந்த மாதிரி பதக்கங்கள் வாங்கும்போது அது மூலமாக இன்ஸ்பயர் ஆகி நான் மூலம் இந்த மாதிரி ஒரு பதக்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளையாட்டுகளுக்கு வந்து வருவாங்க.
அப்போ தான் வந்து ஸ்போர்ட்ஸும் ஒரு கேரியராக வந்து உருவாகும். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு கேரியராக உருவாயிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். அதை இப்போ வர்ற ஒரு ஜென்ரேஷன் தான் மாற்றிக்கிட்டு இருக்கு. ஸ்போர்ட்டை வந்து ஒரு கேரியராக வந்து கொண்டு வர்றதுக்கு இப்போ வர்ற ஜென்ரேஷன் தான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. அந்த மாதிரி இன்ஸ்பிரேஷனாக ஒரு ஜென்ரேஷன் வளர்ந்துக்கிட்டு வரும்போது இந்த மாதிரி அரசியல் பிரச்சனைகள் வந்து பின்னாடி அவங்களுக்கு தர்ற பிரச்சனைகள் எப்படி வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்து அவங்க ஃபோக்கஸ்டாக இருக்க முடியும் அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. இது உண்மையிலேயே வந்து அரசியல் தான் காரணமா, இல்லை பின்னாடி இதுக்கு பின்னாடி நியூட்ரிஷனிஸ்ட்டு அதே மாதிரி வந்து பயிற்சியாளர் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, அவங்க எந்த அளவுக்கு வந்து இதில் வந்து செயல்பட்டாங்க, அவங்களுக்கு நிறைய லட்சங்களில் சம்பளம் கொடுக்குறாங்க, அப்படி கொடுக்கும்போது அவங்க ஏன் இதை வந்து கவனிக்க தவறுனாங்க அப்படின்றதும் இதில் வந்து பார்க்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. 140 கோடி மக்கள்ல நிறைய சாம்பியன்ஸ் உருவாகணும், சைனா மாதிரி இந்தியாவும் மெடல்ஸில் வந்து டாப் லிஸ்ட்டில் வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்திய அரசாங்கம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒரு சந்தேகம் வர்ற மாதிரி நிகழ்வுகள் வந்து தடுக்கணும். இது உண்மையிலேயே அவங்கள வெயிட்னால தான் டிஸ்குவாலிஃபை ஆகியிருக்காங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் சதிகள் இருக்கா அப்படின்றது தான் இன்னும் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. யாரும் அரசியல் சதிகள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். இனிமே வர்ற ஆட்டங்களில் வந்து இந்திய அரசாங்கமும் சரி, ஒலிம்பிக் சம்மேளனமும் சரி, சரியாக வந்து வீரர்களை கையாண்டு அவங்களுக்கு உரிய பயிற்சிகள் அளித்து இந்த மாதிரி தவறுகள் நிகழா வண்ணம் இருந்தால் இனி வர்ற எதிர்காலத்துக்கு எல்லா வீரர்களும் ஒரு ஸ்போர்ட்ஸை வந்து ஒரு கேரியராக எடுத்து அதில் வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ அந்த ஒரு கருத்தை தான் வந்து இந்த வீடியோ மூலமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையிலே வந்து இதுக்கு பின்னாடி வந்து சதிகள் இருக்குமா, இல்லை உண்மையிலேயே அவங்களோட கவனமின்மை காரணமாக அவங்களால எடையை குறைக்க முடியலையா அப்படின்றது வந்து தெரியலை. ஸோ நம்ம வந்து கிடைக்கிற தகவல்களை வச்சு நம்ம ஒரு அசியூம் பண்ணலாம், மற்றபடி உறுதியாக நம்ம எதையும் சொல்ல முடியாது. உறுதியான தகவல்கள் வரும் நாட்களில் தான் வரும். ஸோ அப்போது தான் தெரியும் இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, உண்மையிலே என்ன காரணம் அப்படின்றது. அவங்க வந்து சொல்லும்போது, Vinesh Phogat சொல்லும் போதோ இல்லை இதுக்கு பின்னாடி வந்து விவரங்களை வந்து தெரிய வரும்போதோ தான் இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிய வரும். ஸோ இனிமே வந்து இந்த மாதிரி தவறுகள் நிகழாம வண்ணம் வந்து இந்திய அரசாங்கம் வந்து பார்த்துக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வரேன். நன்றி, வணக்கம்.